இந்தியன் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி வரும் ஜூலை 7, 2025 முதல் அனைத்து சேமிப்பு கணக்குகளுக்கும் குறைந்தபட்ச இருப்பு தொகை, அதாவது மினிமம் பேலன்ஸ் பராமரிக்கும் கட்டணம் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நிதி உள்ளடக்கத்தை மேம்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ள ஒரு நடவடிக்கையாகும். இந்த அறிவிப்பு சமுதாயத்தின் அனைத்து பிரிவினருக்கும் வங்கி சேவைகளை மேலும் அணுகக்கூடியதாகவும் எளிதாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கனரா வங்கி மற்றும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஆகியவையும் ஏற்கனவே குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிப்பதற்கான அபராதத்தை நீக்கியுள்ள நிலையில் இந்தியன் வங்கியின் இந்த நடவடிக்கை குறிப்பிடத்தக்கதாகும். மலிவு விலையில் கடன் வழங்குவதற்கான தனது உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்தியன் வங்கி தனது ஓராண்டு கடன் வட்டி விகிதத்தில் 5 அடிப்படை புள்ளிகளை குறைத்து அதை 9 விழுக்காடாக ஒரு அறிவித்துள்ளது. இந்த புதிய வட்டி விகிதம் ஜூலை 3, 2025 முதல் அமலுக்கு வந்தது. முன்னதாக பஞ்சாப் நேஷனல் வங்கி ஜூலை 1, 2025 முதல் அனைத்து சேமிப்பு கணக்குகளிலும் குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிப்பதற்கான அபராத கட்டணங்களை நீக்குவதாக அறிவித்தது. கனரா வங்கிக்கும் அடுத்து இந்த அறிவிப்பை வெளியிட்ட இரண்டாவது பொதுத்துறை வங்கி பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஆகும். கனரா வங்கி தனது சேமிப்பு கணக்குதாரர்களுக்கு பெரும் நிவாரணம் அளிக்கும் வகையில் அனைத்து வகையான சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கும் சராசரி மாத இருப்பு தேவையை நீக்கியுள்ளது. தொடர்பான மினிமம் பேலன்ஸ் தொடர்பான அபராதங்களை நீக்கிய முதல் பெரிய பொதுத்துறை வங்கி என்ற பெருமையை கனரா வங்கி பெற்றுள்ளது.